ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் நாட்டுக்கோழி பண்ணை அமைக்க ஐம்பது சதவீத மானியம், இருநூற்றி ஐம்பது நாட்டுக்கோழி குஞ்சுகள், நான்கு மாதங்களுக்கான தீவனம் அனைத்துமே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எங்கே போய் அப்ளை பண்ணணும், இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் பற்றியெல்லாம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு சுய தொழில்களை ஊக்குவிக்க பல்வேறு விதமான மானியங்களை வழங்கிட்டு வராங்க. அந்த வகையில் தற்போது நாட்டுக்கோழி அமை பண்ணை அமைக்கவும் மானியம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி வளர்த்தவங்களாக இருக்கணும், நாட்டுக்கோழி வளர்ப்பதற்கான இடம் இருக்கணும், அதற்கான மின்சாரம் இருக்கணும், குடியிருப்புகள்லேருந்து விலகி இருக்கணும், இப்படி அதற்கான பட்டா, அந்த இடத்துக்கான பட்டா சிட்டா எல்லாம் வச்சுருக்கணும். இது இருந்தால் மட்டுமே போதும், நீங்கள் அப்ளை பண்ணி பயன்பெற முடியும். இதில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது நாட்டுக்கோழி குஞ்சுகள் ஒசூர் கால்நடை பண்ணையிலேருந்து வழங்கப்படும். நான்கு மாதங்களுக்கான தீவன செலவு மற்றும் பண்ணை அனைத்துமே போட்டு கொடுத்துருவாங்க. இதுக்கு எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னா, உங்கள் ஊரில் நியர் இருக்கிற கால்நடை மருத்துவமனை அல்லது மருந்தகத்தில் அப்ளை பண்ணணும். உங்களோட பட்டா சிட்டா, உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, நீங்கள் கோழி வளர்த்துறீங்க அப்படிங்கிறதுக்கான மேற்பார்வையிடும் போது நீங்கள் கோழி வளர்த்திருக்கணும். இது எல்லாம் இருந்தாலே போதும், நீங்கள் அப்ளை செய்து பெற முடியும்.